Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து பறக்கை பறக்கை பக்கத்தில் அழகான ஒரு இருபத்தஞ்சி சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அது பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. இந்த இடம் எங்கன்னா நாகர்கோயில் அடுத்து பறக்கை, பறக்கைக்கு அடுத்துள்ள காடேட்டி ஊரில் தான் ஒரு அழகான ஒன்றே முக்கால் சென்ட் டிம்போ கார்லாம் போகக்கூடிய பாதையில் பக்கத்துலலாம் வீடு உள்ள இடத்துல என்ன பார்த்தீங்களா, அந்த வீட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஆட்டோ நிக்கலைக்கு அடுத்தால தான் கிடக்குது. இருபத்தஞ்சி சென்ட் அழகான தென்னந்தோப்பு. அதாவது சதுரமாக ரெண்டு பக்க பாதை வசதியில் பதினாறு அடி பாதையில் இருபத்தஞ்சி சென்ட் தென்னை மரம். ஒரு சென்ட் ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கேட்காங்க. இருபத்தஞ்சி சென்ட் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. யாருக்காவது இந்த இடம் பார்க்கணும், இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டி போய் காணிப்பாங்க. உங்களுக்கு யாருக்காவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணாலும் பேசி தருவாங்க. இந்த இருபத்தஞ்சி சென்ட் இடத்துல உங்களுக்கு ரெண்டாக பிரித்து வேணாலும் வாங்கிடலாம். ஒரு பத்து சென்ட் ஒரு பதினஞ்சு சென்ட் தேவைனாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்தாறு வாங்கிடலாம். சிலவங்க இருபது லட்ச ரூபா தான் இருக்குது, அது தகுந்தாறு தோப்பு வேணாலும் அவங்க ரெண்டு பக்கம் பாதையில் அடக்கு பிரித்து தருவாங்க. எல்லாமே ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் நிற்குது. எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரம், இள மரம் தான். என்ன பார்க்கிங்களா, நல்ல காய்ப்புள்ள மரம் தான். யாருக்கா தேவைன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாட்டம் அமையட்டும். இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டில் உள்ள இடங்கள்லாம் நான் வீடியோ போடுறது உங்களுக்கு உடனே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் பார்க்கிங்களா, இந்த தோப்பு வந்து அதாவது நல்ல தண்ணி செழிப்பான இடம். உங்களுக்கு ஒரு நாளும் தண்ணி பஞ்சமே வராது. அவ்வளோ அழகாக லா டிம்போ கார்லாம் போடிய பாதையில் ரெண்டு பக்க பாதை வசதியில் அழகாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் கேட்காங்க குறைஞ்ச ரேட்டில் இடம் இருக்கா இருக்கான்னு. ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கேட்காங்க ஒரு சென்ட்டுக்கு. யாருக்கா கம்மி பண்ணி வேணாலும் முடிச்சிடலாம். பத்து சென்ட் வேணாலும் இதில் பிரித்து தருவாங்க. இந்த தோப்பில் ஒரு பத்து ஒரு பதினஞ்சு நாளும் பிரிச்சுடலாம். பன்னெண்டு பன்னெண்டு நாளும் பிரித்து வாங்கிடலாம். இருபத்தஞ்சி சென்டில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பிரித்து வாங்கிடலாம். பார்த்தீங்களா, அழகான இடம். நான் பறக்கையிலேருந்து ஒரு ஒன் ஒன்றரை கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த இடம். அழகான தோப்பு. என்ன பார்க்கிங்களா, மினி பஸ்ஸெலாம் நாலு அஞ்சு மினி பஸ் வருது இந்த தோப்பு பக்கத்துலேயே. பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் தோப்பு இருக்குது. பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடு தான், வீட்டு மனைக்கே பயன்படும். அப்படிப்பட்ட ஒரு அழகான தோப்பு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பார்க்கிங்களா, ரெண்டு பக்கம் பாத வசதியோடு அழகாக அமைஞ்சிருக்கு. யாருக்கா தேவைன்னா உடனே கொடுங்க. Okay, thank you.